ஏங்க நில்லுங்க, எங்க போயிட்டு வரீங்க?
நானா? நான் அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட சும்மா போயிட்டு வந்தேன்.
ஃப்ரெண்ட்ஸோட? நீங்க ஒரு பொண்ணை கூட்டிட்டு இன்னைக்கு நீங்க படத்துக்கு போயிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாடி செல்லம், இப்ப வர படம்லாம் எங்க குடும்பத்தோட பார்க்க முடியுது?
ஏன் அது நான் இல்லடி, நீ வெய் போன.
என்னடி ஆச்சு?
இல்லைங்க, ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு என் பழைய ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பர் தேடி எடுத்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணிட்டு எப்படி இருக்கேன்னு கேட்டேன். அவளும் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க ரொம்ப நாளா ஃபோனை காணோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் எதுக்கு அவ ஃபோனை எடுக்க போறேன்? இனிமே நான் யாருக்கும் ஃபோன் பண்ண மாட்டேன். பயப்படாத அம்மு, அரை மணி நேரம் தான், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிரும்.
அம்முவா? ஏண்டி நீ ஆபரேஷன் பண்ண வேண்டிய பேஷண்ட் பேரு அமுதான்னு இருக்குது, அம்முங்கிற.
அது தெரியுதுங்க, நான் எனக்கு சொல்லிக்கிட்டேன். ஏங்க, நான் ஒரு அழகான பொண்ணை பார்த்தேங்க.
டேய், என்னடி சொல்ற?
அப்படியே அந்த பொண்ணோட அழகுல மயங்கி கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுட்டேங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, கண்ணாடி பாக்குறது நிப்பாட்டிட்டு இங்க வந்து நின்னுட்டேன்.
No, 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 no.
பாப்பா, இந்த காஃபி இப்ப இங்க ஊத்திருச்சு. காஃபியை எங்க யாரு ஊத்துனா அப்படிங்கிறத அம்மா பாஷையில சொல்லுங்க.
இந்த காஃபி யாரு இங்க கொட்டினா? ஆ? 5 நிமிஷத்துக்குள்ள இதை கிளீன் ஆகியே ஆகணும். ஏன் இப்படி பண்றீங்க? சுத்தம் பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
ஐயோ.